إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, சூரத்துல் அஅலா, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா என்கின்ற இந்த சூராவின் விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். கடைசியாக பதினைந்தாவது ஆயா வரையிலே உள்ள விளக்கங்களை பார்த்தோம். قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. இவர்கள் பாவங்களிலிருந்தும் குஃபுரிலிருந்தும் தூய்மையாகி அல்லாஹுவை நினைவு கூர்ந்து தொழுகையை நிலைநாட்டுகின்ற பண்புகளை கொண்டிருக்கிறார்களோ அப்படியானவர்கள் வெற்றி பெற்றார்கள், அவர்களுக்கு நிச்சயம் வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா பதினாலாவது பதினைந்தாவது ஆயாக்களிலே சொல்கின்றார். தொடர்ந்து நாம் இப்போது ஏனைய எஞ்சியிருக்கக்கூடிய ஆயாக்களை பார்ப்போம். யார் வெற்றியாளர்கள் என்று மேற்படி ஆயாக்களிலே அல்லாஹ் கூறியிருந்தான். வெற்றியாளர்களின் பண்புகள் என்ன? அவர்கள் பாவங்களிலிருந்து தூரமாகி தங்களை தூய்மைப்படுத்துகிற பணியிலே, தங்களை சுத்தப்படுத்திக் கொள்கிற பணியிலே, செயல்பாடுகளிலே, முயற்சிகளிலே ஈடுபடக்கூடியவர்கள், அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியவர்கள், தொழுகையாளிகள். ஆனால் தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் பதினாறாவது ஆயாவிலே? பல் துசிரூனல் ஹயாத்த துனியா. துனியா வாழ்க்கை, துனியா என்பது கீழானது அல்லது சமீபமாக இருக்கக்கூடியது, அதாவது இந்த உலக வாழ்க்கை. அல் ஹயா என்பது வாழ்க்கை. எனவே அல் ஹயாத்து துனியா என்பது நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கை, எமக்கு எமக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை. இதற்கு நேர் மாற்றமானதுதான் அல் ஹயாத்துல் ஆஹிரா, ஆஹிரா மறுமை, மறுமையுடைய வாழ்க்கை. அல்லாஹ் என்ன சொல்கிறார்? பல் துசிரூன, ஆனாலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கின்றீர்கள். துசிரூன் என்பது தேர்வு செய்கிறீர்கள். பல விடயங்கள் இருக்கிற பொழுது ஒன்றை தேர்வு செய்வதைத்தான் இந்த சொல் குறிக்கிறது. நீங்கள் முற்படுத்துகிறீர்கள், முன்னுரிமை கொடுக்கின்றீர்கள். எதற்கு? அல் ஹயாத் துனியா, உலக வாழ்க்கைக்கு. எனவே நீங்கள் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கின்றீர்கள்.
எதை விட தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மறுமை வாழ்க்கையை விட. உலக வாழ்க்கை நீங்கள் அதற்கு அடுத்த பக்கம் இருப்பது மறுமை வாழ்க்கை. எனவே மறுமையிலே உங்களுக்கு கிடைக்கின்ற கிடைக்க இருக்கிற அந்த வெற்றியை விட இன்னின்ன விடயங்களை செய்தால் வெற்றி பெற முடியும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த வெற்றியை விட அது மிக முக்கியமான வெற்றி, உறுதியான வெற்றி, அந்த செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை விடவும் நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை தேர்வு செய்கிறீர்கள், இந்த உலகத்தின் சொற்ப இன்பத்தை தேர்வு செய்கிறீர்கள். அதனால் உங்களுடைய மார்க்கத்தை, மார்க்க விடயங்களை நீங்கள் விட்டுவிட்டு உங்களுடைய இந்த துனியா உலக வாழ்க்கை விடயங்களிலே நீங்கள் ஈடுபடுகிறீர்கள். அதுதான் இங்கே அல்லாஹ் தஆலா சொல்ல வருவது. இந்த உலக வாழ்க்கைக்கு நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எது வெற்றி கிடைக்குமோ, எது முக்கியமோ அந்த மறுமையுடைய தீனுடைய மார்க்கத்துடைய விடயங்களை நீங்கள் விட்டும் தூரமாக இருக்கின்றீர்கள். இதற்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். எதற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே உணர்த்துகிறான். அதனால் தான் அடுத்த ஆயாவுல என்ன, என்ன சொல்கிறான்? வல் ஆஹிரத்து, மறுமையோ ஹைருன் வ அப்கா. ஹைர் மிகச் சிறந்தது. எதை விட மிகச்சிறந்தது? இந்த உலகத்தை விட, இந்த துனியாவை விட மிகச்சிறந்தது. ஹைர் மிகச்சிறந்தது. எதிலே மிகச்சிறந்தது? இந்த உலகத்துடைய உலகத்திலே கிடைக்கிற எல்லா இன்பங்களை விடவும் அதனுடைய எண்ணிக்கையிலேயும் மறுமையிலே கிடைக்கிற சொர்க்கத்திலே கிடைக்கிற இன்பம் மிக அதிகமானது. அதே போன்று அதனுடைய வடிவத்திலும் சொர்க்கத்துடைய இன்பம் ஹைர் மிகச் சிறந்தது. அதாவது இந்த உலகத்திலே பல இன்பங்கள் எங்களுக்கு வைத்திருக்கிறான். ஆனால் அந்த இன்பங்கள் எப்படியானது? அதிலே பல குறைகளும் இருக்கு. குறையற்ற இன்பங்கள் இல்லை, ஆனால் முழுமையான இன்பம் அங்கே இருக்கிறது. இந்த உலகத்திலே கிடைக்கிற இன்பங்கள் துன்பமும் இருக்கும், இன்பமும் இருக்கும், குறைவானது மறுமையுடைய இன்பங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது. அங்கே இருக்கக்கூடிய இன்பம் எண்ணிக்கையிலே அதிகமானது, ஹைர், எனவே மிகச்சிறந்தது. வ அப்கா, அது மட்டுமல்ல, அது நிலையானது. இந்த உலகத்தின் இன்பம் எல்லாமே அழிந்துவிடும், நிரந்தரமானது அல்ல. ஆனால் மறுமையுடைய இன்பம், மறுமையோ நிரந்தரமானது, நிலையானது, அதற்கு முடிவு இல்லை. இந்த உலகத்தின் இன்பத்துக்கு முடிவு இருக்கிறது, தொடர்ந்து இன்பமே அனுபவிக்க முடியாது. மரணம் இருக்கிறது, நோய் இருக்கிறது, அந்த இன்பம் துண்டிக்கப்படும். ஆனால் மறுமையுடைய இன்பம், சொர்க்கத்துடைய இன்பம் துண்டிக்கப்படாத இன்பமாக இருக்கிறது. எனவே இப்படி இருக்கிற பொழுது நீங்கள் அழிந்து போகிற இன்பத்தை, குறைவான இன்பத்தை தேர்வு செய்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அல்லாஹு தாலா சூரத்து ஆல் இம்ரானுடைய பதினாலாவது ஆயாவிலே இந்த உலகத்தில் உள்ள இன்பங்கள் எப்படிப்பட்டது, மனிதனுக்கு அது விருப்பமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை, இந்த கருத்தை சொல்லியிருக்கிறான். பாருங்கள், ஜுய்யின லின்னாசி, மனிதர்களுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டிருக்கிறது. என வெறும் அலங்காரம் தான். எது அலங்கரித்து காட்டப்பட்டிருக்கிறது? ஹுப்பு ஷஹவாத், ஆசைகளை விரும்புவது. ஆசைகள் என்றால் என்ன என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மினன் நிசா, பெண்கள், ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள். மினன் நிசா பெண்கள், வல் பனீன் ஆண் மக்கள், ஆண் குழந்தைகள், பிள்ளைகள். இதனை மனிதர்கள் விரும்புகிறார்கள். ஆண்கள் பெண்களை விரும்புகிறார்கள், பிள்ளைகளை விரும்புகிறார்கள். அது அவர்களுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக அவர்கள் இந்த உலகத்திலே உழைத்து கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதை அடைவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வல் கனாதீரில் முகந்தரதி மின ذهب வல் ஃபித்தா, பெரும் தங்கம் வெள்ளிகளை பெற்றுக்கொள்வதற்கு அது உங்களுக்கு அந்த ஷஹவாத், அதுவும் ஷஹவாத், அதுவும் உங்களுக்கு அதனை விரும்புவது உங்களுக்கு விருப்பமாக்கப்பட்டிருக்கிறது. வல் ஹைலில் முசவ்வம, குதிரைகள், அதாவது வாகனங்கள். அன்றைய காலத்திலே குதிரைகள் தான் வாகனங்களாக இருந்தன. குதிரைகள், மேயக்கூடிய குதிரைகள் அல்லது அடையாளமிடப்பட்ட குதிரைகள் உங்களுக்கு விருப்பமாக்கப்பட்டிருக்கிறது. வல் அன்ஆம், கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகங்கள், கால்நடைகள் உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறது என்று அதனுடைய வருமானம் இருக்கிறது. வல் ஹர்ஸ், அதே போன்று பயிர் நிலங்கள், விவசாய நிலங்கள், அதிலே உங்களுக்கு லாபம் இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு விருப்பமாக்கப்பட்ட விடயங்களாக விருப்ப இந்த விடயங்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள். இது உங்களுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கு இந்த ஷஹவாத்துகளை விரும்புவது அலங்காரமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இது வெறும் அலங்காரம் மட்டும்தான். தாலிக மதா உல் ஹயாத்தி துன்யா, அது இந்த உலக வாழ்க்கையின் மதா. மதா என்பது குறுகிய காலத்துக்குரிய இன்பம், தொடர்ச்சியான இன்பம் அல்ல. மதா ஒரு சொற்ப இன்பம், இந்த உலக வாழ்க்கையின் சொற்ப இன்பம். வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்தில் தான் அழகான மீண்டுதல் இருக்கிறது. அழகான மீண்டுதல் யாருக்கு? நல்லடியார்களுக்கு. எனவே நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஷஹவாத்துகளை நீங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தினால் அல்லாஹ் விரும்புகிற முறையிலே பயன்படுத்தினால் உங்களால் வெற்றி பெற முடியும். இது இதுக்காகவே நீங்கள் இதையே நோக்கமாக கொண்டு நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். இது வெறும் அலங்காரம், குறுகிய காலத்துக்குரியது. இதைவிட சிறப்பானது, இந்த எல்லா இன்பங்களையும் விட சிறப்பான இன்பம் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்திலே அழகான மீளுதல் இருக்கிறது. அதே போன்று தான் அல்லாஹு தாலா சூரத்து தகாசுருலே சொல்கிறான். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் அந்த சூறாவை. அல்ஹாகுமுத் தகாசுர், தகாசுர் உங்களை பராமுகமாக்கிவிட்டது. தகாசுர், சொத்துக்களையும் பிள்ளைகளையும் நீங்கள் அதிகரி போட்டி போட்டு அதிகரித்துக் கொள்வது உங்களை பராமுகமாக்கிவிட்டது. அதிலேயே நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உண்மையான வாழ்க்கையை, யதார்த்தமான வாழ்க்கையை மறந்துவிட்டீர்கள். அதை அதற்கு அதற்காக நீங்கள் உழைக்காமல் இருக்கிறீர்கள். உங்களுடைய மார்க்க விடயங்களை விட்டுவிட்டு உலக விடயங்களிலே நீங்கள் அதிக ஈடுபாடு காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தாலா அதிலேயும் சொல்லி காட்டுகிறான். ஆனால் உண்மை என்னவென்றால் மறுமைதான் ஹைர், வல் ஆஹிரத்து ஹைருன் வ அப்கா என்று நாம் இப்போது அதனுடைய விளக்கத்தை பார்த்தோம். இந்த அர்த்தத்தை அல்லாஹ் தாலா பல இடங்களிலே அல் குர்ஆனிலே எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறான். இந்த உலக வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை மிகச்சிறந்தது. மறுமை வாழ்க்கை மிகவுமே நீடூடி இருக்கக்கூடியது, முடியா முடிவில்லாதது, நிரந்தரமானது. அல்லாஹ் தாலா சூரத்துல் கஸஸுடைய அறுபதாவது ஆயாவிலே சொல்கிறான், வமா ஊதீதும் மின் ஷைஇன் ஃபமதாஉல் ஹயாத்தித் துன்யா. நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தின் சொற்ப இன்பம், மதா, வசீனத்துஹா, இந்த உலகத்தின் அலங்காரம். எனவே இது ஒரு இன்பம், ஒரு மதா, ஒரு ஜீனா, இன்பம், அலங்காரம். ஆனால் வமா இந்தல்லாஹி, அல்லாஹ்விடம் இருப்பதோ ஹைருன், மிகச்சிறந்தது. இங்கே அல்லாஹ் தாலா சொல்வதை போன்று அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஹைருன் மிகச்சிறந்தது, வ அப்கா மிக நிரந்தரமானது, நிலையானது. அஃபலா தாக்கிலு, நீங்கள் சிந்திக்க கூடாதா? எனவே நீங்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த அழிந்து போகக்கூடிய சொற்பமான இன்பத்தை, அலங்காரத்தை விடவும் நீங்கள் நிரந்தரமான, இதைவிட மிகச்சிறந்த அல்லாஹ்விடம் இருக்கின்ற மறுமை வாழ்க்கையை நீங்கள் தெரிவு செய்வீர்கள். அதற்காக நீங்கள் உழைப்பீர்கள். சூரத்து காஃபிருடைய முப்பத்து ஒன்பதாவது ஆயாவில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா மதா. இந்த உலக வாழ்க்கை வெறும் மதா, சொற்ப இன்பம், சொற்ப காலத்துக்குரிய இன்பம். வ இன்னல் ஆஹிரத ஹிய தாருல் கரார். நிச்சயமாக மறுமை ஹிய தாருல் கரார். கரார் என்றால் நிரந்தரமான, தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய வீடு மறுமை வீடு, தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. எனவே இந்த சொற்பமான இன்பத்தை நீங்கள் கண்டு ஏமாந்து விடாதீர்கள். நிரந்தரமான இன்பம் ஒன்று உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. அதற்காக நீங்கள் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா அதிலே உணர்த்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு பல ஹதீஸ்களிலே இதனை உணர்த்தி இருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்தௌரித் இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வல்லாஹி ம துன்யா ஃபில் ஆகிரதி இல்லா மிஸ்லு மா யஜ்அலு அஹதுக்கும் இஸ்பஅஹு ஹாதிஹி வஅஷார பிஸ்ஸப்பாபதி ஃபில் யம் ஃபல்யன்துர் பிம தர்ஜிஅ. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகம் மறுமையோடு ஒப்பிடுகிற பொழுது உங்களில் ஒருவர் தனது ஆட்காட்டி விரலை கடலுக்குள் விட்டு அதனை வெளியே எடுத்து அவர் பார்க்கின்ற பொழுது எந்த அளவு நீர் அங்கே இருக்கிறதோ அந்த அளவுதான் இந்த உலகத்துக்கும் மறுமைக்கும் இடையிலே உள்ள ஒப்பீடு. அதாவது மறுமை என்பது கடலிலே இருக்கக்கூடிய நீரை போன்று, அதிலிருந்து நீங்கள் ஒரு விரலிலே உங்களுடைய எந்த அளவு நீர் எடுக்க முடியும், அது போன்றுதான் இந்த உலகம். இந்த உலகத்தின் இன்பமெல்லாம் மறுமையுடைய இன்பத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ஒரு துளி கடல் நீர், முழு கடலும் மறுமை, மறுமையுடைய இன்பம், ஒரு துளி, அதில் உள்ள ஒரு துளி தான் இந்த உலகம். எனவே மறுமையுடைய இன்பம் எவ்வளவு ஹைர் என்பது எவ்வளவு பெரிய ஹைர், அது எவ்வளவு பெரிய சிறப்பு. எனவே அந்த இன்பத்தை நீங்கள் விட்டுவிட்டு இந்த இன்பத்துக்காக, சொற்ப இன்பத்துக்காக, குறுகிய இன்பத்திற்காக, அழிந்து போகிற இன்பத்திற்காக நீங்கள் செயல்பட்டு கொண்டு செயலாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். இது எவ்வளவு ஒரு மடமை, எவ்வளவு ஒரு அறிவீனம், எவ்வளவு ஒரு பலவீனம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை மனிதர்கள் தேர்வு செய்கிறார்கள் மறுமையை விட என்றால் அதற்கு காரணம் என்ன என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிற பொழுது, இம்மா மின் ஃபசாதின் ஃபில் ஈமான், ஈமானில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு, ஈமானிலே இருக்கின்ற பிழை, வ இம்மா மின் ஃபசாதின் ஃபில் அகல், அல்லது சிந்தனையில் சிந்திப்பதில் இருக்கின்ற குறைபாடு. இதனால் தான் மனிதர்கள் இம்மை வாழ்க்கையை விட மறுமை வாழ்க்கையை விட இம்மை வாழ்க்கையை தேர்வு செய்கிறார்கள். நபி அவர்களும் நபி தோழர்களும் இதை அவர்களுக்கு பின்னால் இந்த உலகத்தை தூக்கி போட்டார்கள். அவர்களுடைய உள்ளங்களை அந்த உலகத்தை விட்டும் திசை திருப்பினார்கள். மறுமைக்காக செயல்பட்டார்கள். இந்த உலகம் ஒரு மூமினுக்கு சிறைச்சாலை, இது ஒரு சுவர்க்கம் அல்ல என்பதை உணர்ந்தார்கள். இந்த உலகத்திலே பற்றற்று நடந்தார்கள். அதனால் அவர்கள் விரும்புகிற அதாவது அவர்கள் விரும்பினால் இந்த உலகத்திலே அவர்கள் எல்லாவற்றையும் அடைந்திருக்க முடியும். இந்த உலகம் அவர்களுடைய கைகளில் பிறகு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதனை அவர்கள் இந்த உலகத்து மறுமையை விட தெரிவு செய்யவில்லை. இந்த உலகத்தை, உலகத்தில் கிடைக்கிற சந்தர்ப்பங்களை மறுமைக்காக பயன்படுத்தினார்கள். இந்த உலகத்தை மறுமைக்கான விளைநிலமாக மாற்றிக்கொண்டார்கள். ஏனென்றால் இது நாம் பயணிக்கிற பாதையிலே தங்குகிற ஒரு இடமாகத்தான் இதனை அவர்கள் பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மாலி வலி துனியா, எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன இருக்கிறது? மா அன வ துனியா, நானும் இந்த உலகமும் என்ன, இந்த உலகத்துக்கு நான் நெருக்கமானவன் அல்ல என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். இன்னமா மதலி வ மதலு துனியா கராகிபின் ضل تحت شجرة ثم راح وتركها. எனக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ள உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு பயணி களைப்பாறுவதற்காக ஒரு மரத்துக்கு கீழால் நிழல் பெறுகிறார். பிறகு அவர் ஓய்வெடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார். இதுதான் உதாரணம். எனவே நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக நிற்பதல்ல. ஒரு பயணிக்கு எப்படி அவர் செல்கிற பாதையிலே ஒரு மரத்துக்கு கீழே நிழல் பெறுவதற்கு ஒரு இடம் கிடைக்கிறதோ, அந்த இடத்தை அவர் நிரந்தரமான தனது இல்லமாக அவர் கருதுவதில்லை. அவர் ஒரு சொற்ப நேரம் அல்லது ஒரு நாள் அல்லது அதை விட கூடுதலாக குறைவாக இருந்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார். இந்த இடம் எனக்குரியது அல்ல, நான் இந்த இடத்திலிருந்து போய்விடுவேன் என்கிற உணர்வோடு அவர் இருப்பார். ஆனால் அந்த நேரத்திலே அவர் அதனை, அந்த நிழலை அனுபவித்துக் கொண்டு இருப்பார். அவருக்கு தெரியும், அவர் அதை நோக்கமாக கொண்டு, நிழலை நோக்கமாக கொண்டு வாழ மாட்டார், அவர் போய்விடுவார். இது போன்றுதான் எனக்கும் இந்த உலகத்துக்கும் இருக்கின்ற உதாரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அழகான உதாரணம். இந்த ஆயா மறுமையை நம்பாத காவிர்களுக்கும் பொருந்தும். அவர்கள் இந்த உலகத்தை ஒட்டுமொத்தமாக தெரிவு செய்திருக்கிறார்கள், மறுமையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்திலே மறுமையை நம்பி இருக்கக்கூடிய பாவங்கள் செய்கின்ற ஏனைய மூமினான முஸ்லிமான மனிதர்களுக்கும் பொருந்தும். அல் ஹயாத்து துன்யா என்பதே ஒரு குறையுள்ள, இந்த துனியாவை குறை சொல்கிற, இந்த உலகத்தை குறை சொல்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. துன தனா, அதாவது கீழ்த்தரமான வாழ்க்கை என்று கூட அதுக்கு சொல்லலாம். அல்லது எங்களுக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு நெருக்கமான வாழ்க்கை.
ஆனால் இதற்கு நேர் மாற்றம் தான் மறுமையுடைய வாழ்க்கை. உயர்வான துனியாவுக்கு நேர் மாற்றம், துணுவுக்கு நேர் மாற்றம் உலு, உயர்வான வாழ்க்கை. மறுமையை அல்லாஹ் ஹைர் என்று சொல்லி இருப்பது இந்த உலகம் ஷர், மோசமானது என்பதை குறிக்கிற ஹைர் அல்ல. மறுமை அப்கா, அது நிரந்தரமானது என்று சொல்லியிருப்பது இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல என்ற என்று அல்லாஹ் தாலா இந்த குறு சிறிய சொற்பிரயோகங்களில் ஒரு என்ன சொல்லியிருக்கிறான், ஆழமான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றான். இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், மறுமையுடைய இம்மையுடைய இந்த துனியாவுடைய அமலுக்காக மறுமையுடைய அமலை நாங்கள் வசீலாவாக சாதனமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் மறுமைதான் ஹைர், சிறப்பானது, உயர்வானது. எனவே அதனை நாங்கள் இந்த கீழாக இருக்கக்கூடிய இந்த வா இந்த உலகத்துக்காக வசீலாவாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த உலகத்தை தான் நாம் மறுமைக்கு வசீலாவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துணையாக, துணை சாதனமாக இந்த உலகத்தை தான் பயன்படுத்தி நாம் மறுமையை அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். மறுமையிலுக்காக மறுமையுடைய அமல்களை நாம் இந்த உலகத்தை அடைந்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடாது என்று இந்த ஆயாவை ஆதாரணம் காட்டி சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்க வேண்டும். மறுமையுடைய அமலை கொண்டு நாம் இந்த துனியாவை தேடக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்கள் ஒருவரையும் ஆக்கக்கூடாது. உலகத்திலே அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வசதி வாய்ப்புகளை வைத்து இதனை விளைநிலமாக பயன்படுத்தி மறுமையுடைய விளைச்சல்களை அடைந்து கொள்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா இந்த உலகத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால் இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய இன்பங்களை அனுபவிக்க கூடாது என்பது அல்ல. அல்லாஹு தாலா ஏற்கனவே சொல்லக்கூடிய இந்த உலக இன்பத்திலே பெண்களாக இருக்கலாம், அல்லது திருமணம் முடிப்பதாக இருக்கலாம், குழந்தைகளை பெற்றெடுத்துக் கொள்வதாக இருக்கலாம், தங்கம் வெள்ளியை பெறுவதாக இருக்கலாம், அல்லது விளை நிலங்களை விவசாய நிலங்களை பெறுவதாக இருக்கலாம், கால்நடைகளை பெறுவதாக இருக்கலாம், சம்பாத்தியம் செய்வதாக இருக்கலாம். இது எல்லாமே இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனை அனைத்தையுமே அவன் எதுவுமே எடுக்காமல் காட்டுக்கு போய் துறவரம் இருக்க வேண்டும் என்றும் மார்க்கம் சொல்லவில்லை. அவற்றை மறுமைக்காக பயன்படுத்த வேண்டும், அவற்றை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதே நேரத்தில் அதில் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட அளவும் இருக்கிறது. ஓரளவு இன்பம் தான், அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும். அதே நேரத்திலே நாம் அல்லாஹுக்கு செய்கிற கடமைகளை செய்யாமல் இருந்துவிட்டால், அதிலேயே நாம் மூழ்கி போய்விட்டால் அங்கேதான் தவறு இருக்கிறது. அல்லாஹு தாலா காரூனை பற்றி சொல்கிற பொழுது அந்த மக்கள் காரூனுக்கு என்ன சொன்னார்கள்? வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உமக்கு தந்திருப்பதை கொண்டு நீ மறுமை வாழ்க்கையை, மறுமைக்கு அது அதனை தேடிக்கொள். மறுமை வாழ்க்கையை இந்த உலகத்தில் அல்லாஹ் உமக்கு தந்திருப்பதிலே நீ தேடிக்கொள். காரூனுக்கு அல்லாஹு தாலா நிறைய செல்வங்களை கொடுத்திருந்தான். அந்த செல்வங்களை பயன்படுத்தி நீ மறுமையை அடைந்து கொள்வதற்கு, மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு முயற்சி. வலா தன்ச நஸீபக மினத் துன்யா, உலகத்தில் உனது உனது பங்கை நீ மறந்து விடாதே. உலகத்தில் உனக்கு ஒரு பங்கு இருக்கிறது, அந்த பங்கை நீ மறந்துவிட வேண்டாம், அதை நீ பெற்றுக்கொள். அதே நேரத்திலே மறுமையை நீ, இது அடிப்படை நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்தில் உனக்கு கிடைத்திருப்பதை கொண்டு, அல்லாஹ் உனக்கு தந்திருப்பதை கொண்டு நீ அதனால் மறுமையை நீ அடைந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஓரளவு இன்பம் அனுபவிப்பதை, ஒரு பங்கு நீ அதில் எடுத்துக்கொள்வதை, அது உனக்கு தடை அல்ல, அதை நீ மறந்துவிட வேண்டியதில்லை. தொடர்ந்து அல்லாஹ் பதினெட்டாவது பத்தொன்பதாவது ஆயாக்களில் என்ன சொல்கிறான் என்பதை பாருங்கள். இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா, நிச்சயமாக இது முன்னர் வந்த, முன்னர் இறக்கப்பட்ட வேதங்களில் இருக்கிறது, முன்னர் உள்ள ஏடுகளில், சுஹுஃபுகளில் இருக்கிறது. அதாவது அல் குர்ஆன் இந்த விடயத்தை சொல்கிறது. இது அல் குர்ஆனில் மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இறைவன் இறை தூதர்களுக்கு அருளிய இறைவேதங்களிலும் இதே செய்தி இருக்கிறது. இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா, என்ன செய்தி இது என்று அல்லாஹ் தஆலா எதை சொல்கிறான்? கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தூய்மையாகிறாரோ, தூய்மையாக நடந்து கொள்கின்றவர், வதக்கரஸ்ம ரப்பி, தனது இறைவனை ஞாபக இறைவனுடைய பெயரை ஞாபகப்படுத்துகிறவர், ஃபஸல்லா, தொழுகிறவர், இந்த பண்புகளை கொண்டவர் வெற்றி பெற்று விட்டார். ஆனால் நீங்கள் இந்த உலகத்தை தெரிவு செய்கிறீர்கள், மறுமையோ மிகச்சிறந்ததாகவும் நிரந்தரமானதாகவும் இருக்கிறது என்கின்ற இந்த வார்த்தைகள் கத் அஃப்லஹ மன் தஸக்காவிலிருந்து வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா வரையிலே உள்ள இந்த நான்கு ஆயாக்களும் அல்லாஹ் தஆலா சொன்ன இந்த விடயம் பழைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய வேதம் என்றால் என்ன என்றும் அல்லாஹ் தஆலா சொல்றான், சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா, மூ இப்ராஹீமுடையவும் மூசாவுடையவும் ஏடுகள். குறிப்பாக என்றால் எல்லா ஏடுகளிலும் எல்லா வேதங்களிலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்ராஹிம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த உங்கள் அனைவருடையவும் தந்தையாக இருக்கின்ற, அரேபியர்களுடையும் பனு இஸ்ரவேலர்களுடையும் தந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய எட்டிலே அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட வேதத்திலே இந்த விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் புதிதல்ல. மூசா நபியுடைய வேதத்திலே இது சொல்லப்பட்டிருக்கிறது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு பெரிய உம்மாவை கொண்ட ஒரு இறை தூதர். இப்ராஹிம் நபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சிறந்த நபியாக இருக்கிறார்கள், இறை தூதராக இருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே உலுல் அஸ்ம் மினர் ரசூல், ரசூல்மார்களில் மிக முக்கியமான உறுதிமிக்க ரசூல்மார்களாக இருக்கிறார்கள். பழைய வேதங்களில் இருக்கக்கூடிய செய்திகள் அல் குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இதுவும் ஒன்று. இது மட்டுமல்ல, பழைய வேதங்களிலே அல்லாஹு தாலா சொன்ன அதே செய்திகளை, எல்லா காலத்துக்கும் பொருத்தமான செய்திகளை அல் குர்ஆனிலும் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். இதைத்தான் நீங்கள் சூரத்து நஜ்ம்ல பார்க்கலாம். முப்பத்தாறு முப்பதிலிருந்து நாற்பதாவது வரை உள்ள ஆயாக்களிலே அம்லம் யுனப்பஉ பிமா ஃபி சுஹுஃபி மூசா வ இப்ராஹீம் அல்லதி வஃபா. மூசாவுடையவும் சரியாக கடமையை செய்த சரியாக நிறைவேற்றிய இப்ராஹிமுடையவும் ஏடுகளிலே இருந்ததை கொண்டு காபிருக்கு அறிவிக்கப்படவில்லையா? இந்த குர்ஆனிலே அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்படவில்லையா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே மூசா நபியுடைய தௌரா, அதான் சோஃப் மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌரா தவிர வேறு சோஃப் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்கிற கருத்து வேறுபாடு இருக்கிறது. இங்கே சோஃப் மூசா என்பதிலே தௌரா, மூசா நபி அவர்கள் கொடுத்த தௌரா அடங்கும். அதிலே அதே போன்று இப்ராஹிம் நபிக்கு இறக்கப்பட்ட சோஃபிலே வேதங்களிலே உள்ள விடயங்கள் அல் குர்ஆனிலும் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். முஷ்ரிக்குகளை நோக்கி அல்லாஹு தாலா சொல்வதால் அல்லாஹு தாலா மிக உறுதியாக சொல்கிறான், இன்ன ஹாதா லஃபி, இன்ன நிச்சயமாக, லஃபி ல என்று உறுதிப்படுத்துகிற இரண்டு சொற்களை அல்லாஹு தாலா அங்கே பயன்படுத்தி நிச்சயமாக இது அந்த பழைய ஏடுகளிலே வேதங்களிலே இருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்களுடைய போதனை, மூசா நபியுடைய போதனைகள் எல்லாம் இதுவாகத்தான் இருந்தது. மக்கா காபிர்கள் இப்ராஹிம் நபியை பற்றி தெரிந்திருந்தார்கள், மூசா நபியை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள். முக்கியமாக இப்ராஹிம் நபி அவர்களை தெரிந்து வைத்திருந்தார்கள். அவர்களுடைய மார்க்கத்திலே தாங்கள் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நீங்கள் எப்படி நீங்கள் இந்த உலகத்தை தேர்வு செய்ய முடியும் என்று அல்லாஹு தாலா கேள்வி கேட்கின்றான். அதாவது தேர்வு தேர்வு செய்கிறீர்கள் என்று சொல்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சூறாவிலே மறுமை வாழ்க்கைக்கு ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே பற்றற்று இருக்க வேண்டும் என்பது ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது. மறுமையுடைய வாழ்க்கை நிரந்தரமானது, அழகானது, தெளிவானது, மிகச்சிறந்தது, அழிவில்லாதது. எனவே ஒரு புத்திசாலியான மூமின் கீழ்த்தரமான ஒன்றை விட உயர்ந்த தரமான ஒன்றைத்தான் தெரிவு செய்வான். சொற்ப நேரத்தின் இன்பத்தை விட நிரந்தர இன்பத்தை தான் தெரிவு செய்வான். எனவே இந்த உலகத்தில் உலகத்தை நேசிப்பதும் அதனை மறுமைக்கு மறுமையை விட முற்படுத்துவதும் தான் எல்லா பாவங்களுக்கும் காரணமாக அமைகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் எங்களை சார்ந்த அனைவர்களையும் இந்த உலக வாழ்க்கையை மறுமையை விட தேர்வு செய்வதை விட பாதுகாக்க வேண்டும். அதை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமையை தேர்ந்தெடுத்தவர்களாக அல்லாஹ் எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்துவதற்கு, சுத்தப்படுத்துவதற்கு, நல்ல இபாதாக்களிலே அமல்களிலே ஈடுபடுவதற்கு, குறிப்பாக தொழுகை நிலைநாட்டுவதற்கு, எப்போதும் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்ய வேண்டும். எங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.